வணக்கம், நான் subaveerapandian. நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சிக்கலாமா என்று சிலர் கேட்கிறார்கள். விமர்சிக்கலாம். ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாம் ஏற்காமல் மேல்முறையீட்டிற்கு போகிறோம் என்றால் அதுவே ஒரு விமர்சனம்தான். இந்த தீர்ப்பை ஏற்காமல் தான் மேல்முறையீடுகள் நடைபெறுகின்றன. அதே போல நீதிபதிகளின் மீதும் விமர்சனங்கள் வைக்கலாம். அதற்கு சான்றுகள் வேண்டும். இந்திய நாடாளுமன்றம் அது பெரும்பான்மையின் அடிப்படையில், அதாவது சிறப்பு பெரும்பான்மை 2/3 பங்கு பேர் வாக்களித்தால் நீதிபதிகளை அந்த பொறுப்பிலிருந்தே நீக்கிவிடலாம். அதற்கு குற்ற முன்மொழிவு தீர்மானம், impeachment என்று பெயர். ஏற்கனவே நீதிபதிகள் சிலரின் மீது அப்படி தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நம் தமிழ்நாட்டை சார்ந்த நீதிபதி ராமசாமி அவர்கள், பிறகு சௌமித்ராசன், தினகரன் போன்ற நீதிபதிகளின் மீது அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முதன் முதலாக வங்காளத்தை சார்ந்த சௌமித்ராசன் என்னும் நீதியரசரின் மீது நாடாளுமன்றத்தில் 2007ஆம் ஆண்டு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு தலைமை நீதிபதியாக இருந்த KG Balakrishnan தலைமையில் ஒரு குழு ஆராய்ந்து பிறகு 2011 ஆகஸ்ட் மாதம் அவரை நாடாளுமன்றம் வாக்கெடுப்பின் மூலம் பெரும்பான்மையை மெய்ப்பித்து பதவியை விட்டு நீக்கியிருக்கிறது.